அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காவது ஹதீஸ், சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸில் என்ன இருக்கிறது என்றால், ஹதரத் அபூ சயீத் இப்னுல் முஅல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்தார்கள். அப்பொழுது அந்த சஹாபி வரவில்லை. சிறிது நேரம் கழித்து அந்த சஹாபி வருகை தந்து, என்ன ரசூலல்லாஹ் அழைத்தீர்கள் என்று கேட்கும் பொழுது, நான் உம்மை அழைத்த பொழுது ஏன் பதில் தரவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அப்பொழுது நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று அந்த சஹாபி பதில் தந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அலம் யகுலில்லாஹு, அல்லாஹ் சொல்லவில்லையா, இஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும், அல்லாஹுவும் ரசூலும் உங்களை அழைத்தால் நீங்கள் பதில் தர வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு சொல்லவில்லையா என்று கேட்டார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தால் அவர்களிடம் சென்று நபிகள் நாயகம் அவர்கள் என்னவெல்லாம் சொல்கிறார்களோ அத்தனையும் கேட்டுவிட்டு அவர் தன்னுடைய தொழுகையை தொடர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவருடைய தொழுகை முறியாது என்பதே அனைத்து இமாம்களுடைய கூற்றாகும். ஆனால் தப்லீகில் ஆரம்ப தலைவர்களில் ஒருவரான இஸ்மாயில் தஹ்லவி என்று சொல்லக்கூடியவன் தன்னுடைய அஸ்ஸிராத்துல் முஸ்தகீம் என்ற நூலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையில் நினைப்பது ஆடு மாடு கழுதைகளை போன்ற போன்றவற்றை நினைப்பதை விட மோசமானது என்று எழுதி வைத்திருக்கிறான். அந்த தலைவனை தலைக்கு மேல் தூக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தை சார்ந்தவன் என்று இவர்கள் சொல்லிக்கொண்டு அந்த தலைவனை புகழ்ந்து தங்களுடைய நூல்களிலே தங்களுடைய மாத இதழ்களிலும் பேசி வருகிறார்கள். இது விஷயமாக நாம் ஏற்கனவே காஷிஃபுல் ஹுதாவில் இருக்கக்கூடிய கரீம் ஹசரத் என்று சொல்லக்கூடிய நபரிடம் இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலிலே நாம் இது விஷயமாக ஒரு விவாதத்தை நடத்தினோம். அப்பொழுது இஸ்மாயில் தெஹ்லவி என்பவர் யாரென்றே எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது என்று ஆரம்பத்தில் மறுத்து கூறினார். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை செய்தான். அந்த பள்ளிவாசலுடைய இமாம், அவருடைய மாணவர் அந்த தக்வியத்துல் ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த நூலை கொண்டு வந்து அந்த சபையிலே வைத்து விட்டார். அப்துல் கரீம் ஹசரத் அந்த நூலை அந்த சபையில் கொண்டு வராத மாதிரி சமீட்சை செய்கிறார். இதை கொண்டு வராதீங்க அப்படின்னு சமீட்சை செய்கிறாரு. ஆனால் அது அவருக்கு புரி புரியாம அவர் கொண்டு வந்து வச்சுட்டார். இஸ்மாயில் தெஹ்லவி யாருனே தெரியாதுன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப பாருங்க அந்த புத்தகம் உங்ககிட்ட தான் இருக்குது என்று நாம் சொன்னோம். இது விஷயமாக பல தடவை நாம் இதையெல்லாம் நாம் இந்த தப்லீக்வாதிகளிடம் பல தடவை கேட்டுட்டோம். இதுவரைக்கும் அவங்க எந்த விதமான பதிலையும் நமக்கு சொல்லலை. கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லைங்க அதெல்லாம் பெரியவங்களுடைய விஷயங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்துவாங்க. இல்லைன்னா அதுக்கெல்லாம் ஏற்கனவே பதில் தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உண்மையில் இந்த தப்லீக்வாதிகள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வஹாபிகள் தான் என்பதில் சந்தேகமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தையும் புகழையும் மரியாதையும் தரம் தாழ்த்துவதற்காக வேண்டிய புறப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கூட இவர்கள் இவர்களுடைய இவர்களோடு நாம் தொடர்பு வைத்துக் கொண்டு அவர்களோடு ஊர் ஊராக சுற்றுலா செல்வது, அவர்களோடு நாம் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு பள்ளிவாசலில் சமைத்து சாப்பிடுவது, இதுவெல்லாம் இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு உட்பட்டதே கிடையாது. இது இஸ்லாமிய நெறிகளுக்கு அப்பாற்பட்டது. இந்த தப்லீக் ஜமாத்தினை இந்த தப்லீக் ஜமாத்தை அஹ்லுசுன்னத் வல் ஜமாத்தினர் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்து ஒன்று அதில் அப்பாவி மக்களாக சிக்கியிருக்கக்கூடிய நபர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். அதே சமயம் அவர்களை அந்த அவர்களின் அந்த வஹாபிய சூழ்ச்சியை நாம் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயமும் அவசியமும் அவசரமும் நமக்கு இப்பொழுது இருக்கிறது. தேவையான விஷயங்களை உடனடியாக செய்யுங்கள். இவ்விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பயந்து கொள்ளுங்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டும் கூட இதை நாம் ஏன் பேச வேண்டும், இதை நாம் ஏன் செய்ய வேண்டும், ஒரு கால் நாம் இதையெல்லாம் சொன்னால் நமக்கு ஏதேனும் ஆபத்து வந்து விடுமோ, அல்லது நம்மை இந்த சமுதாயம் புறக்கணித்து விடுவார்களோ, அல்லது நாம் பணி செய்யக்கூடிய பள்ளிவாசலிருந்து நம்மை தூக்கி விடுவார்களோ என்றெல்லாம் அஞ்சினால் நாளை நிச்சயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுவிடும் என்று எச்சரிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.